Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ப்ரான்ஸ் வச்சு ப்ரான்ஸ் கொண்டாட்டம், அதாவது செம்மீன் கொண்டாட்டம் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ப்ரான்ஸ் அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அதை நம்ம மேரினேட் பண்ணணும். ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பின்ன ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, அரை டீஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸு புழிஞ்சு வச்சு நல்லா கைக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு 10 நிமிஷம் 20 மினிட்ஸ் ஆகுது அப்படியே மேரினேட் இருக்கட்டும், மேரினேஷன் இருக்கட்டும் அது. இப்போ வேறு நமக்கு ஃப்ரை பண்ண எடுத்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒன் பை ஒன்னாக இந்த செம்மீனை போட்டு நமக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ எல்லா செம்மீனும் போட்டாச்சு. ஒரு பக்கம் வெந்துச்சுனாக்கா நீங்கள் மறுபக்கம் திருப்பி போட்டுருங்க. அதை ரொம்ப ஜாஸ்தி வேக வைக்க வேண்டாம். ஜாஸ்தி வெந்தால் அது ரப்பர் மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டு போயிடும். அதனால் ஒரு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் 5 மாத்திரம் வேக வச்சு அதை திருப்பி போட்டு எடுத்துருங்க. வேறு பிளேட்டில் நமக்கு மாற்றி எடுக்கலாம். இப்போ அது வெந்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் அதே மசாலாவோட கூட கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் ஆயில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பின்ன 2 வெங்காயம் இது மாதிரி பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அது இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வதக்குங்க. கொஞ்சம் அந்த வெங்காயோட கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இதுக்கு மசாலா ஒன்றும் தேவையில்லை. ஜஸ்ட்டு லேசாக உப்பு மாத்திரம் தூவிட்டு அதுக்கப்புறம் கலர் கொஞ்சம் மாறினோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுங்க காரத்துக்கு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ட்ரை ஆகும். அதனால் ஒரு ஹாஃப் கப்பு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் வெங்காயம் மசாலாலாம் நல்லா வேகிறதுக்கு வேண்டி நீங்கள் ஹாஃப் கப்பு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது டொமேட்டோ கெச்சப் எடுத்து ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி 2 டீஸ்பூன் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் ரொம்ப இனிப்பு வேணும்னு சொன்னாக்கா நீங்கள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். அதை கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப்ரான்ஸ் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. அவ்வளோதான், நம்மள்ட்ட சூப்பரான கொண்டாட்டம் ப்ரான்ஸ் கொண்டாட்டம் ரெடி ஆயாச்சு.
இது எப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் நல்லா இஷ்டம் ஆகும். இது சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸுக்கு எல்லாருக்கும் நல்ல சூப்பரான காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீ அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். Until take care, bye friends. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.